விளைவிக்கும் உணர்வு அணுவாக வளர்ந்து விட்டால் நாம் உகந்த ஞானியின் உணர்வை நாம் சுகந்த நுகர்ந்தாலும் இந்த அணு வளர்ச்சியை கொண்டது அது அஞ்சும், அது கிளர்ச்சி உண்டாக்கும், அது நடுங்கும். உணர்ச்சியில ஊட்டாப்பா ஐயோ மேலெழுகிறேன், நான் தியானிக்கிறவனே எனக்கு மேலெழுகிறேன். சில பேர் நான் தியானம் இருக்கிறேன், எனக்கு நல்ல எண்ணங்களே வரமாட்டேங்குது என்று சொல்வார். ஆக நாம் நகரப்படும் போது எங்கேயோ எண்ணங்களை அழைத்து செல்கிறோம் என்று சொல்வார். ஆக நாம் அழைக்கப்பட்டு விட்டால் நுகர்ந்தால் அந்த அழுக்கின் மனமே வரும். ஆக இந்த அழுக்கை நிலையாறு அருள் மகிழ்ச்சி உணர்வை பெற வேண்டும் என்று நாம் எண்ணினால் நமக்குள் இந்த அணுக்களின் தன்மை வளர்ந்து நமக்குள் அசுத்தத்தை உருவாக்கும் அணுக்கள் மடிகின்றது. மடியும் போது அதனுடைய ஒன்று எப்படித்தான் இருக்கட்டும், அது துடிக்கத்தான் செய்யும், அந்த உணர்வை ஊட்டத்தான் செய்யும். வேதனை என்ற உணர்வாக்கப்படும் போது அது மகிழ்ச்சி உணர்வை நாம் நகரப்படும் போது அதற்கு வேதனை, அது துடிக்கும், உணர்ச்சிகளை ஊட்டும், நம் நல்ல எண்ணங்களை பெறாது அது தடுக்கும். ஆனாலும் நாம் அந்த மகிழ்ச்சியின் அந்த சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் பரவ வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறைக்கு பல முறை செய்வோம். இந்த உணர்வின் நினைவாற்றல் இதை அழைக்கிடும் அணுக்கள் நமக்குள் பெறுகின்றது, அதுவே நமக்குள் வலுவாகின்றது. ஆக இந்த உடலை விட்டு சென்றால் அந்த துருவ மகிழ்ச்சியின் உயிர்ப்போட்டத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் ஆறாவது அறிவான ஏழாவது நிலையை பெற்ற சப்தரிஷி மண்டலத்துடன் நம்மை இணைக்க செய்கின்றது. அவர்கள் உடல்படும் உணர்வுகளை கரைத்தவர்கள், ஆக உணர்வின் அறிவு கொண்டு வளர்ந்தவர்கள். அதன் உணர்வின் தன்மை இருந்து அறிவின் பெயராக தெரிந்ததும் உணர்வின் அணுவாக நமக்கு வளரும். ஆக அதை சொந்தமாக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் இன்னல்களை சொந்தமாக்கிவிட்டால் நான் இதை செய்தேன், நல்லதை செய்தேன், எனக்கு இப்படி வந்துவிட்டதே என்ற இயக்கத்தை வளர்த்து விட்டார் நாம் மீண்டும் இங்கே கிடைக்கிறது. இந்த சாமியார் தருவார், அந்த தெய்வம் தரும், இந்த தெய்வம் தரும் எண்ணங்களை அலைய விட்டால் நாம் நுகர்ந்த உணர்வை நமக்குள் தெய்வமாக இயக்குகின்றது. அந்த எண்ணமே சீதா ராமனாகின்றது, சுவையின் எண்ணங்களாக உருவாக்குகின்றது. அதன் உணர்வின் சக்தியாக நமக்குள் கடவுளாக இருக்கின்றது. அந்த குணமே தெய்வமாக நமக்குள் இருக்கும். அஞ்சு உணர்வை நுகர்ந்தால் அதுவும் சீதாதான். அந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்கு உணர்த்தப்படும் சீதா ராமாதான். இதை யார் உருவாக்குவது? நாராயணன் சூரியன். தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வு ஒரு உயிரின் நுகர்ந்தால் சீதா ராமா. நாராயணன் திரேதா யுகத்தில் சரீர யுகத்தில் எண்ணங்கள் கொண்டு இயக்குகின்றான் நாராயணன். ஆக நர நாராயணனும் நாம் நுகர்ந்த உணர்வை அணுவாக மாற்றுகின்றார் என்ற பேருண்மையை தெளிவாக்குகின்றார். இதன் வழிகொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எதை பற்றி வாழ வேண்டும்? அதை மகிழ்ச்சியுடன் பற்றுடன் பற்றிடல் வேண்டும். இந்த வாழ்க்கையில் வாழும்போது தீமைகள் அகற்றும் வல்லமை பெற வேண்டும். இன்று நாம் சாணத்தை வீட்டில் முழுகப்படும் போது நாம் வெளியிலே நடந்து சென்றாலும் நமக்குள் மற்றொரு நோய்வாய்ப்பட்ட உணர்வு பூமியில் ஈர்க்கப்பட்டது. ஒவ்வொரு மண்ணிலும் காந்த புலங்களும் ஈர்க்கப்பட்டது. பின் அதன் நிலையை கொண்டு நமக்குள் வரும்போது நம்ம பாதங்களையும் பற்றி விடுகின்றது. அந்த உணர்வின் தன்மை நாம் இழுத்துக் கொள்ளும்போது விஷ அணுக்கள் வராதபோது மயம் என்றால் விஷத்தை மிதிப்பின் உணர்வின் சாணத்தை நாம் போய் மிதித்த பின் அந்த அணுக்கள் உருவாவதை தடைப்படுத்துகின்றது. இதற்குதான் சாஸ்திரங்கள். கடவுள் எப்படி இருக்கின்றான்? ஒரு உணர்வுக்குள் இருக்கும் அந்த மனத்தின் தன்மைந்து உள் நின்று அதன் செயலாக்கங்களை செயலாக்குகின்றது. ஆனால் மனிதன் உணவை சுவையாக உணவாக உட்கொள்கின்றது. அதில் வரும் நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது நமது உடல். மற்றவர் நுகர்ந்தால் விஷத்தின் அணுவாக உருவாக்குகின்றது, கடும் நோயாக மாற்றுகின்றது. சாக்கடைகள் அதிகமாக இருக்கப்படும் போது அந்த மனத்தின் நுகரும் நுகர நம் உடலுக்குள் தீமையின் உணர்வு அதை வளர்க்கும் அணுக்களாக மாறி விடுகின்றது. ஆக நாம் முதலிருந்து வரக்கூடிய மனமும் நம்முடைய எண்ணங்களும் மலத்திலிருந்து வரும் மூன்றையும் சூரியன் கவர்ந்து கொண்டு ஒன்றுடன் ஒன்று மோதிவிட்டால் ஒன்று புழுவாக உருவாகின்றது, மற்றொன்று கொசுவாக உருவாகின்றது. இப்படியெல்லாம் மனதிற்கு விளையும் உணர்வு இந்த துடிப்பு உணர்வு பெற்று அந்த உணர்வை நுகர்ந்து வளரும் உடலாக மாறுகின்றது. இப்படியெல்லாம் எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையை நம் குருநாதர் காட்டிய அறுவடையில் இந்த மனித உடல் இருக்கும் போதே விஞ்ஞான உலகில் இன்று நச்சுத்தன்மையை பரவி இன்று உலகில் நாம் எந்த மூலையில் நாம் இருந்தாலும் ஆக நாட்டாசை பொறுத்து மற்ற நாட்டின் மலையை மதத்தின் அடிப்படையில் தாக்கி அதை அடிமைப்படுத்தி தான் சுகபோகத்தை உருவாக்க வேண்டும் என்று உண்மை நாடுகள் அனைத்தும் இந்த விஷம் கொண்ட உய ஆயுதங்களை உருவாக்கிவிட்டது. இது அல்லாது ஆக மனிதன் ஜட உணர்வுடன் இருந்தால்தான் இக்கருவிகளை இயக்குவான் என்று பொருள் உண்டு. ஆகவே நம் நாட்டில் விளைந்த உருப்பெற்ற கொசு மூட்டைகளை பிடித்து சென்றார். ஆனால் அதே சமயத்தில் விஷம் தோய்ந்த நிலைகள் இந்த உயிரை மாய்க்கும்படி செய்கின்றார். மீண்டும் உணர்வின் தன்மை பிடிக்கப்படும் போது விஷத்தின் தன்மை உருவாக்கும் அணுவாக உருவாக்குகின்றார். அதையே பவுடராக்குகின்றார். அதன் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த பின் நம் நாட்டு மேல் தூவப்படும் போது இந்த விஷ அணுக்கள் நமக்குள் வந்து இப்போது பார்க்கின்றன எய்ட்ஸ் ஆக விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் நம்ம அறியாமலே மரணவாயுவை அழைத்துச் செல்லுகின்றது. இதுக்கு மருந்து இல்லை என்ற நிலைகளும் இன்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கண்டுபிடித்து விட்டேன் சொல்வார். நாளுக்கு நாள் நரக வேதனை அனுபவித்தே மதியம் செய்கின்றது. கேன்சரை காட்டிலும் மிக கொடுமையானது. கேன்சர் என்ற நிலையானால் அது ஒரு பக்க தசைகளை அகற்றிவிட்டால் வேதனை குறைகின்றது. பின் விழுதுகள் பரவி முளைத்தால் தான் பின்வரும். ஆனால் இந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்களை உருவாக்கி ஒரு நாட்டின் மேல் தூவிவிட்டால் அந்த மனிதன் பலவீனமாகிவிட்டால் சிந்திக்கும் தருணம் ஆயுதத்தை பயன்படுத்தும் நிலையை அற்றுவிடுவான் என்று விஞ்ஞான கணிப்பு ஒரு அமெரிக்காவில் செய்தார். அங்கு உருப்பெற்ற உணர்வுதான் அந்த நாட்டிலே விஷத்தன்மைகள் பரவி அது மனிதன் தொடர்கொண்டு உலகம் முழுவதும் ஏய் பரவி கொண்டு உள்ளது. இதை போன்று இன்று எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற வலு அழுத்தத்தின் தன்மை கொண்டு எந்திரங்களை உருவாக்கினால் எலக்ட்ரிக்கின் தன்மை கொண்டு எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றான். இதை வைத்துதான் இங்கே ராக்கெட்டை இயக்குகின்றான். அந்த எந்திரத்தில் வரும் அந்த குறைகளும் அகற்றுகின்றான். ஆக விஷ கதிர் இயக்கங்களை கொண்டுதான் அந்த எலக்ட்ரானிக் என்ற நிலைகளை இயக்குகின்றான். இதே சமயம் ஒரு நாடாவில் பதிவு செய்து இந்த உணர்வின் வேறுடன் தொடர்கின்றதோ அதுவும் இணைந்து செய்கின்றான். இதன் தொடர் வரிசை ஆள் இல்லாமலேயே அந்த ராக்கெட்டை இயக்குகின்றது. கால சூழ்நிலையில் அழித்தப்படும் அதற்கு தக்கவாறு ராக்கெட்டையும் மாற்றுகின்றது. ஆகவே இப்படி சில உணர்வுகளை இயக்குகின்றார். இன்று செவ்வாய் கோவிலும் ரோபர்ட் என்ற உணர்வின் நன்கு ரூபமாக்கி மனிதனுக்குண்டான சிந்தனை செய்யும் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற உணர்வுகளை அங்கு பதிவு செய்திருக்கின்றான். ஆக உணவின் எதிர்விளைகள் வரப்படும் போது தனக்கு மாறுபட்ட நிலைகள் மாற்றி அது தனக்கு உணர்வின் தன்னை அலைகளாக மாற்றும் போது தரையில் இருந்த அந்த உணர்வின் செயலாக்கங்களை அறிகின்றார். அங்கு விஷத்தன்மையை எவ்வாறு இருக்கிறது அணுக்களை இங்கு அளந்து அந்த பூமியின் நிலைகளை இங்கு அறிகின்றார். இருப்பினும் இந்த கதிரியக்க பிறைகளை செவ்வாயில் இறக்கப்படும் போது இந்த விஷக்கதிர்கள் அங்கே பரவுகின்றது. அந்த வளர்ச்சியாகும் அணுக்களில் இது பரவுகின்றது. ஆக மனிதனால் உருவாக்கிய உணர்வு அந்த வளர்ச்சி பெறும் தன்மை குன்றவும் செய்கின்றது. இதனால் உருவாக்கப்பட்ட உணர்வு செவ்வாய்க்கோளிலிருந்து வெளிப்படும் நாதகாரகம் உணர்வின் ஒலிகள் கோபமாக பேசும்போது அந்த நாதம் என்ன செய்கின்றது? சுருதி விவாதமாக ஊட்டப்படும்போது மனிதன் எழுந்து ஓடும்படி செய்கின்றது. ஆக இனிமை கலந்த உணர்வுகளை உருவாக்கி அந்த கோள்களை நாசப்படுத்துகின்றான் விஞ்ஞான அறிவு கொண்டு. இதை போன்ற நிலையில் வந்து ராக்கெட்டை எலக்ட்ரான் எலக்ட்ரான் என்ற நிலைகள் இயக்கப்பட்டாலும் இன்றைய உலகில் இன்று ஒரு சமயம் இந்த எலக்ட்ரிக்கை உருவாக்கும் சூரியனை அது பழுது அடைகின்றது. ஆக இதை உருவாக்கும் ஒரு ஜீவன் இழக்கப்படுகின்றது. எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் செயல் இழக்கப்படுகின்றது. எந்த நாட்டை குறிவைத்து அந்த எலக்ட்ரானிக் என்ற நிலையை கொண்டு இயக்க இந்த எந்திரங்கள் இயக்க தொடங்கினாலோ செயலற்றதாக்கப்படுகிறது. ஒரு வானவை தவறான நிலைகளை உருவாக்கியது. ரோபோட் என்ற நிலைகள் ஒரு எந்திரத்தை உருவாக்கி அதை இயக்கிக் கொண்டிருக்கும் தவறுதலாக இயக்கிவிட்டால் யார் இயக்கினானோ அவனை கொண்டு விடுகிறார் என்று சாஸ்திரங்கள் இன்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஆக அதை யார் கவனமாக அதை கையாள வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதை போன்றுதான் கம்ப்யூட்டர் இயக்கங்கள் இதன் உணர்வு எலக்ட்ரானிக்காக மாற்றி அதன் ஆணைப்படி இந்த உலகை எந்திரங்களை இயக்கும் நிலையில் மனிதன் ஈபோதியில் கண்டவன் இந்த எலக்ட்ரானிக் என்ற தவறுதலாக இயங்கப் போகின்றது. ஏனென்றால் இதன் அறிவின் உணர்வு சூரியனை பழுதடைய செய்கின்றது. எலக்ட்ரிக் உருவாக்கும் உணர்வுகள் எலக்ட்ரானின் துணை கொண்டு எதிரிமை மாற்றி அமைக்கும் உணர்வாக மாறிவிட்டால் இந்த மனிதனாக வாழும் நாம் கடும் விஷயங்களை சந்திக்கக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது. இதன் துணை கொண்டு மனிதன் அனைத்தும் மரணம் அடையும் தன்மை வருகின்றது. விஷத்தன்மைகள் தோன்ற நிலையில் காலத்தால் இந்த ஒடுக்கும் செயலுக்கு இந்த கம்ப்யூட்டரை பதிவாக்கி வைத்துள்ளார். ஆக இந்த எலக்ட்ரானிக் நிலை மாறுபட்ட அழுத்தத்தை கொடுத்து விட்டால் இந்த விஷத்தன்மைகள் எடுத்து அந்த நாட்டை அழைக்கும் உலகம் முழுவதற்கும் பரவும். ஆக மனிதன் என்ற சிந்தனை அழிக்க செய்யும் விஷத்தின் தன்மை நம் உணர்வுகளை திறந்து விட்டால் நாம் புழுவாக பூச்சியாக தான் நாம் பறக்க முடியும். ஆனால் இத்தகைய தன்மை வந்தாலும் அதை மனுஷன் உணர்வு பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் இந்த உடலை விட்டு செல்லும் இந்த உயிர் அதன் அருகிலே சென்று விஷத்தை முறித்திடும் அது மனுஷ உணர்வுடன் வென்றிடும் சக்தி பெறுகின்றோம். ஆகவே இப்பொழுது நாம் பழக்கப்படுத்தினால் ஒழிய நாம் அதை பெறும் தகுதி அல்ல. இந்த செல்வமோ இந்த உடலோ நமக்கு வருவதில்லை. ஆக அருங்காலத்தை கல்விக்காக பல லட்சம் கொடுத்து டாக்டர்களாக படிக்கின்றார்கள். வந்த பின் என்ன செய்கின்றார்கள்? இதை சம்பாதிக்கும் முறைக்கு வருகின்றார்கள். ஆக சம்பாதித்தாலும் இதை சேர்த்துக் கொண்ட சொத்து இதுவாக இருக்கின்றது. தனது குழந்தைகள் பாதுகாப்பு இல்லை என்றால் வேதனை என்ற உணர்வை உருவாக்கி அவர்களும் நரகலோகமே சொல்லுகின்றனர். வேதனைப்படும் உடலான நிலையை கொண்டு நாம் உருவாக்கும் நிலையை நம் உயிர் உருவாக்க வேண்டும். இதை போன்ற நிலைகள் கார்த்திகேயா என்ற நிலையில் இருந்து நாம் தப்புதல் வேண்டும். ஆகவே அந்த உணர்வு உங்களுக்கு காட்சி. இனி நம் மனிதனின் வாழ்க்கை பகமையற்ற உணர்வை நமக்கு வழங்குவார். அதை மகிழ்ச்சி உணர்வை நமக்கு வளர்த்த வேண்டும். மெய்ப்பொருளை காணும் தரம் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குதான் எமது குரு எமக்கு காட்டி விண்ணின் ஆற்றலும் மண் உலக நிலைகளும் உயிர் உலக நிலைகளும் உயிர் அணுக்களின் நிலைகளும் தெளிவாக்கிய பின் அதனை நீங்கள் மண்பிடும் நிலைக்காக ஆறாவது அறிவு கொண்ட நீங்கள் கார்த்திகேயா இந்த உணர்வின் துணை கொண்டு உங்களை காத்திடும் எண்ணங்கள் உருவாக வேண்டும். சீதா காத்தில் உணர்வின் சோழி எண்ணும் போது இந்த உணர்வு உங்களை காக்கின்றது. இந்த எண்ணம் அந்த உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கியிருந்தால் கடவுளாக இயக்கத் தொடங்கும். அதன் சக்தியாக உங்களை இயக்கத் தொடங்கும். நீங்கள் எண்ணியது எதுவோ நீங்கள் உருவாக்குகின்றது. உணர்வு உடலாக மாற்றுகின்றது. நினைவு நாட்டை நம்மை காக்கின்றது. அந்த நிலையை செயல்பட்டு பகமை பகமை கொண்ட ஒருவனை நுகர்ந்தால் பகமை உணர்வு அணுக்கள் நமக்குள் வந்தால் நல்ல அணுக்களுடன் போர் செய்து அந்த பகமை உணர்வு வளர்ச்சி பெறும்போது உடலுக்குள் நோயாக வருகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் தப்புதல் வேண்டும். இதற்கு இந்த காலம் குறுகியதாக இருக்கின்றது. இரண்டாயிரம் என்று வளர்ப்பது என்பது என் அளவில் எது வளரும் என்ற நிலையிலேயே நான் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் உலக நிலைகளிலேயே இனபேதங்கள் அதிகமாகும், மதபேதங்கள் அதிகமாகும், மதத்துக்குள் இனங்கள் அதிகமாக பெருகும். ஒன்றுக்குள் ஒன்று பழித்தீர்க்கும் உணர்வை வளர்க்கும், மனித உறவை சீர்குலைக்க செய்யும் உணர்வு எண்ணங்கள் வளரும், மனிதனை மனிதன் ரூபத்தை மாற்றிடும் நிலைகள் பெறும் என்ற நிலைகளை இருபது வருடத்துக்கு முன்னாடி சொல்லியுள்ளேன். நம்முடன் தொடர்கின்ற அனைவருக்கும் அந்த இருபது வருடங்களுக்கு முன் கூறிய உணர்வு பரிசு ஒரு நிலைகளுக்கு மீண்டும் நினைப்படுத்துகின்றேன். ஆக இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும்.
இதற்கு நாம் விடுபட வேண்டும் என்றால் இப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடன் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை இந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்தல் வேண்டும். உடல்களும் உணர்வை அங்கு கரைக்க வேண்டும். ஆக அந்த அருஞானி உணர்வை அறிவை நிலை நிலை பெற செய்ய வேண்டும். அவரது உணர்வுகள் நம் உடலுக்குள் உண்டு. ஆகவே நாம் அந்த உடலின் வலிமை கொண்டு நம் உடலை சார்புடையோ அவர் உணர்வு நமக்கு உடலுக்குள் இருந்தாலும் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் இதை போல கூட்டு அமைப்பாக அமைந்து அதை மகிழ்ச்சி நினைவாற்றல் எங்களுக்கு பெருக்கி இதனை தலை கொண்டு அந்த ஆன்மாக்களை முன் செலுத்தல் வேண்டும். அந்நாள் அந்நாளே இந்நாள் என்று நமது குருக்காட்டிய அறுவடையில் இன்று பூர்ண பௌர்ணமி. இதை போல மனிதன் முழுமையான நிலையை அடைந்தவன் இதை அறிந்து கொள்ளும் நிலைகள் வருகின்றன. ஆகவே இந்த நிலா எப்படி முழுமையாகின்றதோ பிரிவு தீமைகள் வராது. வந்துவிட்டால் அது சிறுக சிறுக குறைகின்றது. மனிதன் முழுமையான நிலை இருக்கும் போதே அது ஒளியின் தன்மை கொண்டு என்றும் நிலையான ஒளியாக நம்மை நமக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆக உயிரின் துணை கொண்டு நமக்குள் வளர்த்த உயிரை மதித்தல் வேண்டும். அவனே ஈசன், அவனே நம்மை வளர்த்தவன், இந்த உடலை உருவாக்கியவன் என்று மதித்தல் வேண்டும். நாம் அல்ல. எண்ணியதுதான் உருவாக்கின்றான், எண்ணியதுதான் உடலாக்கின்றான். நிலைப்படும் போது அதன் உணர்வாக நம்மை இயக்குகின்றான். எதை எண்ணினமோ எதை ஆசைப்பட்டமோ அதன் உணர்வாக உடலின் இயக்கமாகி நன்மையோ தீமையோ வேதனைப்படுவது, மகிழச் செய்வதும் மகிழ்ந்த நிலையை பெறுவதும் அனைத்தும் நம் உயிரே. ஆக அவனை ஈசனாக மதித்தல் வேண்டும். அவனால் உருவாக்கப்பட்ட உடலை சிவமாக மதித்தல் வேண்டும். ஆக மனிதனாக உருவாக்கிய நற்குணங்களை காத்திடும் தெய்வமாக நாம் மதித்தல் வேண்டும். ஆறாவது அறிவை பல கோடி சரீரமிருந்து தீமைகளை அகற்றிடும் அருள் ஒளியான ஆக கார்த்திகேயா எவனையும் அறிந்திடும் சக்தி பெற்றவன். ஆக இந்த ஆறாவது அறிவை பொதுவாக வைத்து அதை மதித்தல் வேண்டும். நாம் இப்படி தீமையிலும் விடுபடும் வினையாக சேர்த்து சேர்த்து வினைக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கி ஆக இதுக்கு வினைக்கு நாயகனாகவும் ஆக அருள் ஒளி கொண்டு ஆறாவது ஒளியாய் தனங்களை பருவொழியாக்கி நாம் இந்த வாழ்க்கையில் தீமையிலிருந்து விடுபடும் நிலையை நாம் சதா தியானித்தல் வேண்டும். நாம் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்தல் வேண்டும். யாரோ உடல் என்று மதிக்கக்கூடாது. ஆக உயிர் அந்த உடலை உருவாக்கியது. ஆக அந்த உடல் உணர்வுகள் அது தெளிய வேண்டும் என்று எண்ணினால் நமக்குள் அந்த நிலைகள் உருவாகின்றது. ஆகவே எந்த சுயம் கொண்டு எண்ணுகின்றமோ அந்த உணர்வின் தன்மை எனக்குள் சீதா ராமனாக என்னை இயங்குகின்றது. தீமையற்ற நிலைகளை நமக்குள் தீமை உருவாக்கும் எண்ணங்களை ஒழித்து விடுகின்றது. இந்த நிலையை நாம் தடை செய்வதற்குத்தான் இந்த கூட்டமைப்பு குருநாதர் காட்டிய அருளொளியை உங்களுக்குள் பரியாக்கி நினைகொண்டு அது மகிழ்ச்சி தியானிப்போம். நம் உடலுக்குள் அறியாத சென்ற தீ வினைகளை மாய்ப்போம். உணவின் தன்மை ஒளியாக மாற்றுவோம். அதற்காக நாம் தியானம் எடுப்போம். என் பலமுறை பல நிலைகளை சொல்லியுள்ளேன். ஆக ஒவ்வொன்றும் நினைத்து உங்கள் உணர்வின் தன்மை கூட்டி உள் நீக்கும் ஆற்றலை பெருக்கி இந்த மனிதன் வாழ்க்கையில் அதை கடந்து சென்றால் நான் எங்கே செல்ல வேண்டும் என்ற நிலையை நிலைப்படுத்தி வாழ்வோம், வளர்வோம். ஏனென்றால் பல முறை கூறியுள்ளேன்.
ஈஸ்வரா குருதேவா. நமக்கு ஓ என்று இயங்கி கொண்டிருக்கும் உயிரும் நாம் எண்ணீர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி உடலுக்குள் அணுவாக உருவரச் செய்யும் அனைத்துக்கும் நம் உயிரே குரு. ஆகவே இந்த உடலில் உள்ள அனைத்து குணங்களுக்கும் நல்லவையானாலும் தீமைகளானாலும் உயிர்தான் குரு. ஆகவே நம் உயிரான குருவை மதிப்போம், உயிரா உயிரை ஈசனாக மதிப்போம் என்று தெளிப்படுத்திக் கொண்டு இப்போ இந்த உயிரின் துணை கொண்டு அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகர்ந்து பகமையற்ற நிலையை இந்த உடலில் வளர்ப்போம். அதற்காக தியானிப்போம். இதன் வலியின் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து உடலை விட்டு பிரிவு சென்ற நம் மூதாதையரான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைப்போம். தீமைகளை அன்பை கரைப்போம். தீமையற்ற உடலை உருவாக்கும். அதன் வெளிகொண்டு நமக்குள் இருளை நீக்கும் தன்மை நாம் பெறுவோம் என்று பிரார்த்தித்து நாம் தியானிப்போம்.